Welcome to Thulir channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆட்டு மூளை கூட முட்டை சேர்த்து ஒரு சூப்பரான பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆட்டு மூளையில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. உங்களால் முடிஞ்சதுன்னா வாரத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. வாங்க இப்போ ஆட்டு மூளை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோன்னே அதில் 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே அதில் ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி சேர்த்துட்டு அது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோன்னே அதுலேயே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா அதை வதக்கிக்கலாம். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க ஆட்டோட ஒரு மூளையை இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதில் பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், மிளகுத்தூளும் சேர்க்க போகிறோம். அதனால் மிளகாய்த்தூள் நான் கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. நம்ம யூஸ் பண்ணுற கரண்டியாலேயே இந்த மூளையை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மசாலா கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வேகிறதுக்கு தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா 10 நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். மூளை இப்போ நல்லா வெந்துருச்சு. இதுலேயே ஒரு முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு மூளைக்கு ஒரு முட்டை சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். முட்டை அதிகமாக சேர்த்திங்கன்னா அப்புறம் முட்டை பொரியல் மாதிரி இருக்கும், மூளையோட டேஸ்ட்டு கம்மியாக தான் தெரியும். அதனால் ஒரு முட்டை சேர்த்துக்கோங்க. கடைசியாக இதில் தேவையான அளவுக்கு மிளகுத்தூளும் மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சுவையான ஆட்டு மூளை முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. Thank you.